பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் உடல்நலக் குறைவு காரணமாக காலமாகி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் ஸ்ரீராம். பிரபல பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் உடல்நலக்குறைவு காரணமாக திருச்சூரில் உள்ள மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார். அவரது வயது 80. இவர் 60 ஆண்டு காலமாக பல்வேறு திரைப்படங்களில் பல மொழிகளில் பாடியிருக்கிறார். சுமார் 16,000 பாடல்கள் பாடியிருக்கிறார். மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் இவர் பாடியிருக்கிறார். இவர் பிரதானமாக பல முன்னணி இசை அமைப்பாளர்களுடன் பணியாற்றி இருக்கிறார். தமிழ்நாடு அரசின் சார்பாக இவருக்கு 4 முறை மாநில விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. 1944ஆம் ஆண்டு பிறந்த இவர் உடல்நலக்குறைவு காரணமாக திருச்சூர் மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார். இவர் மலையாள திரையுலகில் மிக பழம்பெரும் பாடகராவார். இவர் பாடிய பிரபலமான பாடல்கள் விஜய், அஜித் வரை இவர் அஜித் ஆகிய நடிகர்களின் படங்கள் வரை இவர் பாடிய பாடல்கள் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. 16,000 பாடல்கள் பாடிய பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் மறைவு மலையாளம் மற்றும் தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ரீராம்,
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜா.